மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்திற்கு வருகிறார்கள். அன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மாண்புமிகு பிரதமர் துவங்கி வைக்கிறார்கள். இன்று மாலைக்குள் அது எந்த இடம் என்பது அகில இந்திய தலைமையால் முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்படும். ஆகவே தமிழகத்திற்கு மாண்புமிகு பிரதமர் வருவதை ஒட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றி பெற வேண்டும் என திருப்பரங்குன்றம் முருகனிடமும் மேலே இருக்கின்ற காசி விஸ்வநாதரிடம் ஆசி பெறுவதற்காக இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இன்று காலையில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னோடிகள், முன்னாள் அமைச்சர்கள் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள், திரு செல்லூர் ராஜு அவர்கள், முன்னாள் மேயர் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். முதல் தேர்தல் பொதுக்கூட்டங்கிறதுனால தேசிய ஜனநாயக கூட்டணி அதை ஒரு பெரிய வெற்றிகரமான நிகழ்ச்சியாக நடத்த முடிவு செய்திருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை டிசம்பர் ஒன்றாம் தேதியே நீதிமன்ற உத்தரவின்படி இங்கு தீபத்தூணிலே தீபம் ஏற்றி இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் திருப்பியும் டிசம்பர் மூணாம் தேதி நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. ஆனால் மாநில திமுக இந்து விரோத தீய சக்திகள் இங்கே இருக்கிற இந்த கலெக்டரும் கமிஷனரும், ஏன்னா நீங்கள் பார்த்தா மூணாந்தேதி மாநில தலைவர் அவர்களோடு நானும் வந்திருந்தேன். அப்போது என்னால் அது கொஞ்சம் இருட்டின நேரமாக இருந்ததுனால அது யார் அந்த ஆஃபீஸர்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியலை. ஒரு ஆஃபீஸர் சொன்னது ஆனால் தெளிவாக காதில் கேட்டது. என்ன ஒன் மோர் கண்டெம்ட்டு அப்படின்னா, நீங்கள் நீதிமன்றங்களை எவ்வளவு கேவலமாக நினைக்கிற நிர்வாகம் காவல்துறை இங்கே இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஏற்கனவே விவாதங்கள், மக்களுடைய கோரிக்கைகள், இந்த கலெக்டரும் கமிஷனரும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மாநில அரசாங்கத்தை விட இவங்க ரெண்டு பேரும் இந்து விரோதமாக செயல்படுகின்ற தீய சக்திகளாக நமக்கு தெரிகிறார்கள். அதோட உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெரிஞ்சது தான், எல்லாமே உங்கள்கிட்டேருந்து தான் மக்களுக்கே போகுது. இங்கே இந்த விடுதலை சிறுத்தைன்னு ஒரு தேச விரோத தீய சக்தி இருக்குது. அதனுடைய ஒரு நிர்வாகி பேசும்பொழுது தமிழகத்திற்கு மாண்புமிகு பிரதமர் வரும்பொழுது அவரோட வெஹிக்கிளையே நான் அட்டாக் பண்ணுவேன்னு. ஆனால் என்னவோ என்னவோ சிறுத்தை என்ன அந்த தீய சக்தியை இன்னி வரைக்கும் கைது பண்ணலை. அதாவது இங்கே மாவட்ட நிர்வாகம் எவ்வளவு தூரம் ஹிந்து விரோதமாக இருக்குது. இங்கே உள்ளூர் ஹிந்து பெண்கள் பதினேழு பேர் கைது பண்ணி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி கூட நான் வந்திருந்தேன். அன்றைக்கே நான் வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஹிந்துக்களுக்கு விரோதமாக மேலே நடக்கிற விஷயங்களை நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தேன்னா, இந்த கள்ளத்தி மரத்தில் வந்து எப்படி இது தர்கா குடி கட்ட முடியும்? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்குது. அது the structure claimed by Mohammedans, அவங்க தர்காங்கிற வார்த்தை கூட அந்த தீர்ப்பில் பயன்படுத்தலை. The structure claimed by Mohammedans, அவங்களுக்கு மொத்தம் இருக்கிற அதிகாரமே முப்பத்தி மூணு சென்ட்டு தான். அதில் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை Privy Council in toto approve பண்ணியிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க? The status quo should be மெயின்டைன்னு. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி இருந்த நிலையிலே இன்னைக்கு அந்த தர்கான்னு சொல்கிற கட்டடம், the structure claimed by Mohammedans, பராமரிக்கப்பட்டிருக்கா? அதுக்கு மேலே எனக்கு இன்னும் தகவல், மேலே இன்னும் சில பணங்களை புதைச்சிருக்கானுங்கன்னு. ஏன்னா இந்த அரசாங்கமே பணம் புதைக்கிறார் சார் இருக்கார். காரணம், இந்துக்களுடைய புனிதமான தீபத்தூணை இந்த சட்ட மந்திரின்னு சொல்கிற ஒரு சட்ட ஞானமே இல்லாத நபர் ரகுபதி, அதை என்ன சொல்கிறாரு? பணம் புதைக்கிற இடத்துல தான் பணம் புதைக்கணும். ரொம்ப நியாயம். அப்படின்னா கருணாநிதி இறந்து போன உடனே கண்ணம்மாப்பேட்டைக்கு தானடா போயிருக்கணும் நீங்கள்லாம். எதுக்கு கடற்கரைக்கு ஓடுறீங்க? கண்ணம்மாப்பேட்டைக்குள்ள போயிருக்கணும். பணம் பணம் புதைக்கிறதுனா பணம் புதைக்கிற இடத்துல பண்ணணும். ஆகவே ரகுபதி போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகள், சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோதிகளுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. நாங்கள் அடித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க.
அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்கள் ஹிந்து விரோதத்தை நிறுத்துங்கள். இந்த தேர்தலுக்கு முன்பாக இப்போ தை மாதம் பூசம் வருது, அதை ஒட்டி கார்த்திகை வருது. அதனால் அதுக்குள்ளே இங்கே தீபம் ஏற்றணும். ஏற்றலைன்னா இந்த தே இஷ்யூ எலெக்ஷன் இஷ்யூவாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய ஹிந்து விரோத சக்திகளை வீட்டுக்கு அனுப்ப வீடு வீடாக ஹிந்து ஆர்வலர்கள் இதை எடுத்து செல்வார்கள். நன்றி.
சார், இப்போ நீதிமன்றம் கூறியதன் அடிப்படையில் கள்ளத்தி மரம் தொடர்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கு கோவில் நிர்வாகம் தரப்புல. ஆனால் அடையாளம் தெரியாத சிலர்ன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த சர்க்காரு, இந்த கமிஷனர், கலெக்டர் எல்லாமே அடையாளம் தெரியாத ஆட்கள் தானே. நான் கேட்குறேன், அன்றைக்கே நான் கேட்டேன், இங்கே அவர் டிசி பேர் என்ன, இனியன் இனிக்கோ, அவர்கிட்ட அப்போவே நான் சொன்னேன், இங்கே கள்ளத்தி மரத்தில் எப்படி கட்டுறாங்க அப்படின்னா போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
கொடி தெரியுதுண்ணே, என்ன கொடி அவுக்கலண்ணே, அந்த கொடி அந்த பறக்குது மரத்தில் என்ன இருக்குண்ணே, அதை கலட்டலண்ணே.
இன்னும் ஆ அந்த பாருங்க, அதை கழட்டணும். இல்லைன்னா இப்போ நம்ம போகிறத கூட கழட்டலாம்னு நீங்கள் ஊடக நண்பர்கள் விரும்பினா அதையும் பண்ணுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஏன்னா முழுக்க முழுக்க தேச விரோத தீய சக்திகள் கையில், அதாவது ஹிந்துக்கள் மீத கேஸை போடுறது, ஹிந்து பெண்களை கைது பண்ணுறது, கொஞ்சம் கூட வெக்கங்கெட்ட நிர்வாகம். இந்த கலெக்டரும் கமிஷனரும் அவ்வளோ பெரிய ஹிந்து விரோதிகளா? நான் கேட்குறேன், நீங்கள் எப்படி அனுமதிச்சீங்க? அதை எப்படி கட்ட விட்டீங்க? அதோடு இல்லை, அந்த கொடி ஏற்று முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், என் அப்ஜெக்ஷனை நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு என்னவோ தான் கொடி கொண்டு போனாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஆறு மணிக்கு இங்கே வந்திருந்தேன், வந்து அந்த தாய்மார்கள்லாம் பார்க்க. அப்போவே சொல்லியிருந்தேன், கள்ளத்தி மரத்தில் கட்டியிருக்கு, அதனால் அதை உடனடியாக நிர்வாகம் கழட்டலைன்னா ஹிந்துக்கள், ஹிந்து ஆர்வலர்கள், முருக பக்தர்கள் போய் கழட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்று தமிழக அரசையும் இங்கே இருக்கிற கலெக்டர் கமிஷனரை எச்சரிக்க விரும்புகிறேன்.
பழனி ஆண்டவர் கோயில் வாசல்.
நன்றி.
சார், இப்போ தீபம் ஏற்றிட்டா சோறு கிடச்சிருமா, எய்ம்ஸ் கிடச்சிருமா, கல்வி கிடச்சிருமா திருமாவளவன் கே பேசியிருக்காரு ஒரு பொதுக்கூட்டத்தில்.
நான் கேட்குறேன், நீ சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரன், அநாகரிகவாதி திருமாவளவன், அதை நீங்கள் எங்கிட்ட கேட்கலாமா?
இல்லை சார், ஒரு
ஒரு கேவலமான ஹிந்து சமுதாயத்தில் பெண்களெல்லாம் அலையிறாங்க, ஆம்பளைக்கு சரக்கு இல்லை மிடுக்கு இல்லைன்னு பேசின ஒரு அற்ப ஜென்மம் தானே இந்த திருமாவளவன். மானமுள்ள நபரா? அந்த மாதிரியா இருக்கிற ஒரு மானங்கெட்ட நபர் பேசுறதுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்? Thank you.
Madurai.
Please to get his information. September இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவத்தை பற்றி விஜய் அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு சிபிஐ கூப்பிட்டுருக்கு. What is special in it? அது எதுக்கு கேள்வியாக கேட்குறீங்க? உங்க உள்நோக்கம் என்ன தெரியல. நன்றி.
வணக்கம்.
சென்சார் போர்டு வந்து தடைக்கு காரணம் வந்து
தண்ணி ஒரு கையில கையில வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
காங்கிரஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார்.
நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ்காரங்க அவங்க இருப்பை காட்டுறதுக்காக ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க.
ஜூஸ் இருந்தது யார்கிட்ட இருக்கு?
நான் கேட்கிறேன், விஜய் அவர்களுடைய படமே இதுக்கு முன்னாடி இங்க மாநிலத்தில் சென்சார் போர்டுல கிளியர் ஆகாம பாம்பேக்கு போய் கிளியர் ஆயிருக்கா? ஆயிருக்குல்ல. இது ஒன்றும் புதுசு இல்லையே. சில கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா சென்சார் போர்டில் அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக அமரன் படம், அமரன் படத்துக்கு எந்த இதுவும் இல்லாமல் அதுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. காரணம், இராணுவத்தினுடைய யூனிஃபார்மில் யாராவது நடிக்கிறாங்க, அந்த இராணுவத்தினுடைய இதை பயன்படுத்துகிறாங்கன்னா ஹோம் மினிஸ்ட்ரியில் முன்னதாகவே அதுக்கு அனுமதி வாங்கணும்.
சார்
அதனால் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அது சென்சார் போர்டு பார்த்துக்கும். அதை பற்றி பிஜேபிக்கு என்ன வந்தது? நத்திங்.
சார்
உங்களுடைய உங்களுடைய க- கந்தன் மலையில வந்து தேட்டர் கொடுக்காம அரசியல் பண்ணாங்க, அந்த மாதிரி ஒரு அரசியல்ன்ற மாதிரி
இதில் இன்னும் சொல்ல போ இன்னும் இல்லை இல்லை தயவு தயவு பண்ணி தப்பான நேரட்டிவ் செட் பண்ணாதீங்க. கந்தன் மலை படம் தாமரை டிவி யூடியூபுக்காக உற்பத்தி செய்த படம்.
சார்
தேட்டருக்கு திரையரங்கம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
நான் என்ன சொல்றேன், சொல்றவர் யார்? ஹெச் ராஜா சொன்னேனா? இல்லை அது ப்ரொடியூசர் சொன்னாரா? டைரக்டர் சொன்னாரா? இல்லை, நானே சொல்கிறேன். அது தாமரை டிவி யூடியூப் சேனல் அதுக்காக ப்ரொடியூஸ் பண்ண படம். அதனால் இதுலேயும் ஏற்கனவே விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து இங்கே சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்காம மும்பைக்கு போய் வாங்கியிருக்காங்க. அதனால் அதில் வந்து ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார்
அவரே சொல்லலை. நீங்கள் பார்த்தா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி இருக்கிறவங்க அது யாரும் எழுதி கொடுத்தாலும் உளருவார், எழுதி கொடுக்கலனாலும் உளருவார், அந்த மாதிரி பேசலாம். But centre has got no connection. Thank you.
sir ஓரிரு நாட்கள்ல வந்து புதிய கட்சி இணையும் சொல்லி சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
Part டூல மலை மேல தீபிகா சார்.
நேர்காணல் வந்தவங்ககிட்ட ஓரிரு கட்சியில ஒண்ணு
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்கங்க. தமிழ்நாடு என்டிஏக்கு லீடர் யாரு? யாரு?
எடப்பாடி.
எடப்பாடியார். அவர் முடிவு பண்ணி அறிவிப்பார்.
சார், போதை ஒழிக்கும் சொல்லி வைகோ நடைப்பயணம் போறாருல, அதை எப்படி சார் பாக்குறீங்க? அவர் இந்த அவர் அங்கே ஒழிக்கக்கூடிய அந்த கட்சி தான் ஆளுங்கட்சியா இருக்கு. ஆனா போதையை ஒழிக்கணும்னு சொல்லி நடைப்பயணம் போறாரு.
நான் என்ன சொல்கிறேன், சில பேருக்கு சில பழக்கம். இந்த நடைப்பயணங்கிறது என் நண்பர் வைகோவுக்கு ஒரு பழக்கம். அதனால் அவரால் அது இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி most narcotic infested state Punjab, Stalin ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு. அதனால் இன்றைக்கி தமிழ்நாடு தான் ஒரு ஒரு சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடியும் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடியும் மளிகை கடையிலையும் பொட்டலம் விற்கிறது ஸ்டாலின் ஆட்சியில். அதனால தான் தமிழர் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தை கூண்டோடு வீட்டுக்கு அனுப்பணும்னு உங்கள் மூலமாக கேட்டுக்கிறேன்.